ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு வடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். இது உருளைக்கிழங்கு செஞ்சுதா அப்படின்றதே நம்மளுக்கு டவுட்டாகவே இருக்கும். ஏன்னா வந்து உருளைக்கிழங்கு இருக்கிறதே இதில் வந்து தெரியாது. ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது எப்படி செய்யலான்றத வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் நம்ம ஒரு பொன்மொழி சொல்லுவோம்ல, அதை சொல்லிவிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இருக்கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய். இந்த பொன்மொழி சொன்னவங்க யாருன்னா அன்னை தெரேசா அவர்கள் தான் சொன்னாங்க. ஸோ முடிஞ்ச அளவு வந்து நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்வோம்.
நான் வந்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸோ வந்து இதை நல்லா வந்து குழைய வேக வச்சுக்கணும். ஏன்னா வந்து இந்த உருளைக்கிழங்கை நம்ம மசிக்க போகிறோம். ஸோ அதனால் குழைய வந்து வேக வச்சுடுங்க. பாருங்கள், கையாலேயே நான் இது மாதிரி மசிச்சு எடுத்துக்கிறேன். வெந்ததும் வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டு இது மாதிரி கையாலேயே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கட்டிகள்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் பிளெண்டர் இருந்தால் பிளெண்டர்லேயும் வந்து நீங்கள் இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து கையிலேயே இது பண்ணி எடுத்துக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வைக்கணும். நல்லா வெந்ததுன்னா ஈஸியாக வரும் இது மாதிரி பண்ணுறதுக்கு. இது மாதிரி வந்து நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே நான் நல்லா கையாலேயே மசிச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா இது வந்து வடை மாவுக்கு பதத்துக்கு வந்திருக்கு. இது கூடவே வந்து நம்ம உப்பு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா வந்து கையாலே இது மாதிரி பசைஞ்சு விட்டுக்கலாம். வடை செய்கிறதுக்கு நம்ம மாவு பிசைவோம்ல, அது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா பிசைஞ்சிட்டேன். இது கூடவே வந்து நம்ம அரிசி மாவு தான் ஆட் பண்ண போகிறோம். இது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். கிராமில் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு வரும். அதையுமே வந்து இதை நான் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம் கூடவே.
இது கூடவே வந்து நம்ம கடலை மாவு தான் எடுத்திருக்கோம். இது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஒரு பத்து கிராம் அளவில் இருக்கும். இதையுமே போட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஒன்றோட ஒன்று நல்லா எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகணும். ஸோ எல்லா கலவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கூடவே வந்து நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியை தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி வடை மாவு பதத்துக்கு நம்ம இது பண்ண போகிறோம். ஸோ நல்லா நான் இது மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கினேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது மாதிரி இருந்தால் போதும் வடை தட்டுறதுக்கு. ஸோ இது வந்து ஒரு பக்கமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நான் ஒரு பேன் வச்சுட்டேன். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சி. நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து பொரியட்டும். இது கூடவே வந்து நான் பச்சை மிளகா தான் ஒரு மூணு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு இன்னும் நிறைய எடுத்துருந்தீங்கன்னா காரமும் இன்னும் நிறைய போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு உருளைக்கிழங்குன்றதால காரம் கம்மியாகவே போட்டுக்கிறேன். இஞ்சி வந்து சின்னதாக ஒரே ஒரு துண்டு வந்து நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டே வதக்குங்க. ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து நம்ம பெருங்காயத்தூள் தான் சும்மா ஒரு சிட்டிகை ஆட் பண்ணால் போதும், நிறைய வேணாம். இதையுமே நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாய் வதக்கந்த எல்லாமே வந்து நம்ம மாவு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கையாலேயே வந்து ஃபுல்லாக நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாய் எல்லாமே இந்த மாவு கூட மொத்தமாக வந்து கலக்கணும். ஸோ அது வரைக்கும் நம்ம நல்லா கையாலேயே மசிச்சு விட்டுக்கலாம்.
உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பு ஆட் பண்ணல. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து வடை அளவுக்கு நம்ம தட்டி தான் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். ஸோ ஒன்று ஒன்றா நம்ம வந்து தட்டி போட்டுக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து வடைக்கு செய்கிறதுக்கு தேவையான எண்ணெய் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு வாழை இலை தான் எடுத்திருக்கேன். அதில் தான் தட்டி போட போகிறேன். வாழை இலையில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு தடவிக்கலாம். இது மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா அழகாக எடுத்துகிட்டு வரும் அதுவே. அதுக்காக தான், இல்லைன்னா அடியிலே ஒட்டிக்கும். நான் கையாலேயே இது மாதிரி தட்டிட்டு வாழை இலையில் தட்டிக்க போகிறேன். ஸோ வாழை இலையில் நான் தட்டி இப்போ வந்து காயிற எண்ணெயில் போட போகிறேன். ஸோ எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் ஒன்று போட்டுட்டேன். பாருங்கள், நான் அடுத்ததும் தட்டி போட்டுக்கிறேன். இது மாதிரி ஒன்று ஒன்றா தட்டி போட்டுக்கலாம். இது ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு, இது டிஷ்ஷு. ஸோ வந்து குழந்தைங்க வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது ரொம்பவே டயர்டாக வருவாங்க. அந்த டைமில் நீங்கள் சூடாக இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் குழந்தைங்கன்னு இல்லை, பெரியவங்களும் நம்ம சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், வடை மாதிரி தான் இருக்கும். அதில் உருளைக்கிழங்கு போட்டிருக்காங்களா அப்படின்றது கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா மசிச்சு வச்சிடணும். பாருங்கள், உளுத்தம் வடை மாதிரியே வருது.
நான் வந்து என்ன பண்ணேன்னா, மாவு வந்து போட்டுட்டு உடனே வந்து எடுத்துட்டேன். அதனால தான் அது எல்லாமே பிரிஞ்சு வந்துடுச்சு. ஸோ நீங்கள் அது வேகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிட்டு எடுங்க, அப்போ தான் நல்லா வரும். ஸோ அடுத்ததாக வந்து நான் வேறு உருளைக்கிழங்கு இது வந்து தட்டி போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், நான் எல்லாமே தட்டி போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், அதுவாகவே வந்து நல்லா உப்பி மேலே எழுந்து வரும். இங்கே பாருங்கள், அப்படியே எழும்பி வருது பாருங்கள். பூரி மாதிரி அதுவே வந்து எழும்பி வருது. ஏன்னா வந்து இதில் நம்ம அரிசி மாவும் கடலை மாவும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இது மாதிரி இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டான evening snacks இது. நம்மக்கிட்ட உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக இது மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. ஸோ எண்ணெயும் வந்து ரொம்ப இழுக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்ட்டான ஹெல்த்தியான உருளைக்கிழங்கு வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்கும். நான் வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்து போட்டுக்கிறேன். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கவே கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உளுத்தம் வடை மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. உருளைக்கிழங்கு வடைன்னே சொல்ல மாட்டாங்க. உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பிடிக்காதவங்க கூட இதை பார்த்தாங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க கண்டிப்பாக.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, bye.